அம்மா என்னம்மா? அப்போ நான் உங்களை இது வரைக்கும் உங்களுக்கு நான் சப்போர்ட்டே பண்ணலைன்னு சொல்கிறீங்களா? ம், எந்திரிச்சு எட்ட போன்னு வர சொல்கிறீங்களே. ம், உங்களுக்கு நான் எம்மோ சப்போர்ட்டு பண்ணி என் பொண்டாட்டியை போட்டு எப்படிலாம் அடிச்சிருப்பேன். இப்போ என்னமோ ஆமாம் கேட்டுட்டு விட்டுடுவேன்றீங்களே ஈஸியாக. எதுவும் பேசுறதுக்கு இல்லை, ஏதோ பண்ணி கடங்க, நான் போய் கிடக்கிறேன் உள்ள.
ஏண்டா தம்பி, நான் தெரியாம கேட்குறோம். ம், நூறே இருந்தாலும் பொண்டாட்டி பக்கம் இருக்க வேண்டியதாண்டா. அதுக்குன்னு ஒரு ஆட்டாக்காரி உக்காந்துக்கிட்டு அழுகுறான். ம், என்னன்னு கேட்காம நீ பாட்டுக்கு உள்ளே போய் படுத்து கிடக்குறன்றிய, இது நியாயமாட்டா உனக்கு? ம், ஒரு டீக்கு வக்கட்டாடா போய் கிடக்குறேன் நானும். உன்னையெல்லாம் என்ன கஷ்டப்பட்டு பால் ஊட்டி சீராட்டி வளர்த்துருப்பேன். ம், எனக்கு ஒரு டீ போட்டு கொடுக்கறதுக்கு உன் பொண்டாட்டி என்னென்ன கடை வைக்கிறா பாரு. ம், இருக்கட்டும் இருக்கட்டும். ம்.
எம்மா நான் கேட்குறேன்னு சொல்கிறேன், அப்புறம் கேட்காதீங்க, நீயா கேட்க போகிற வாயை முடிக்கிட்டு போடான்றீங்க, அப்புறம் போறான்னா இப்படி பேசுறீங்க, என்ன என்னத்தான் பண்ண சொல்கிறீங்க?
ஏன்டா கிறுக்கு பயப்பட்டமோன? ம், உன் பொண்டாட்டி அங்கே உட்காந்துக்கிட்டு ஒய்யாரமாக டீ குடிக்கிறாள, அவளை ஒரு வார்த்தை கேட்கறது ஏன்னா கேட்டால் வெட்டி விடுவாள நீ ரெண்டு இருந்தா. ம், கேட்காம என்ன என்ன நோண்டிட்டு கிடக்கான் பைத்திய கிடப்பைய. நீ என்கிட்ட ஒன்றும் சொல்ல வேணாம், கிளம்பு நீ ஃபஸ்ட்டு. ம், ஆட்டத்தை கிடப்பவன் பொண்டாட்டியை கேட்போம், ஆட்டம் மட்டும்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ம், பொண்டாட்டி ஒரு வார்த்தை கேட்பணும் இல்லாட கிறுக்கு பையன் மாரி எண்ணிக்கிட்டே கேட்கறான் நோண்டி நோண்டி.
இவ ஒருத்தி இப்போ இவகிட்ட மாட்டணுமா? ம், பெரிய தொல்லையா இருக்குது. எட்டிய ம், என்னட்டி பண்ணி வச்ச? ம், எங்க அம்மா உக்காந்துருக்குறாங்க, வயசானவங்க தானே. ம், ஆயிரம் சண்டை இருக்கட்டும் உங்களுக்குள்ள, ஒரு கப்பு டீயை போட்டு கொடுத்து தொலைச்சா உனக்கு என்ன பிரச்சனை? ம், என்னம்மா அழுகுறாங்க, வயசானவங்க தானே, கொஞ்சம் கூட அறிவு இல்லாத பண்ணிக்கிட்டு இருக்கிற. ம், நீ வர வர சரியில்லடி பஞ்சவர்ணம், பார்த்துக்க, அப்புறம் பெரிய பிரச்சனை தான் உருவாகும் இந்த வீட்டில். ம், இனிமே என்னமோ சண்டை வாங்கிட்டாங்களாம், அதுக்குன்னு டீயை போட்டு தனியாக உக்காந்துக்கிட்டு இவங்க முன்னாடியே குடிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிறிய, உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு இருக்கும், என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறியோ தெரியல. ம், நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, உன்னை உங்கள் அப்பா வீட்டுக்கு அடித்து துரத்தி தான் விடணும் அப்புறம்.
என்ன சொன்னீங்க? ம், என்ன ஏதுன்னு விசாரிக்க துப்பு கிடையாது. அம்மா சொல்லிவிட்டாங்கன்னு என்னகிட்ட வந்து கொவான் கொவான்னு கொத்துறீங்க. ம், உன் தங்கச்சியை போய் கேளுங்க, உன் தங்கச்சியும் உங்க அம்மாலும் என்ன வேலை பண்ணி வச்சாங்கன்னு. அதை விட்டுப்புட்டு என்னை அடிச்சு எங்க அப்பா வீட்டுக்கு துரத்த போறாராம். நல்லா இருக்குற கதை, நீங்களும் துரத்துவீங்க. ம், யாரை நம்பி நான் வந்தேன்? உன் தங்கச்சி என்ன பேச்சு பேசுச்சு தெரியுமா என்னைய? ம், இருக்கட்டும் இருக்கட்டும். ம், என்னை நீ அடிச்சே துரத்த வேணா, நானே கிளம்புறேன். இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன் நான். ம், இந்தா டீ தானே வேணும், இந்தா தூக்கி கடாசுரம் குடிச்சு.
ஐயோ அம்மா, கண்ணுலயே ஊத்திட்டாம்மா டீய.
அப்பா எரியுதுடே. ஏட்டி பஞ்சவர்ணம் ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கு என்னட்டி இப்படி டீயை தூக்கி மூஞ்சில ஊத்திட்டிய? ஐயோ எரியுதே அம்மா. ஐயோ அம்மா, என்னை இது எடுத்து விடுங்கம்மா. ஐயோ இவன் நெஞ்சழுத்தம் கொண்டவளா இருக்காளே, திட்ட கூட முடியலையே. இந்த வீட்டில் இந்த வீட்டுக்குள்ள வந்த வேகத்துக்கு என்னை என்ன கெதி படுத்தி வச்சுட்டாள. ஏம்மா நீயும் சும்மா இல்லாத என்னை ஏம்மா இப்படி பண்ணி பிரச்சனையை உண்டாக்கி என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ, என் மாவா மூஞ்சில டீயை ஊட்டி விட்டாளா? அடடா கடவுளே, என் மாவா மூஞ்செல்லாம் வீங்கி போச்சு. ஏட்டி உனக்கு எம்மண்டி நெஞ்சு அழுத்தம் ஏன்டி ஒரு ஆம்பளை மூஞ்சில டீயை தூக்கி ஊட்டி விட்டு அவன் கடையிடே கொடையிடேன்னு அழுகுறானே. ஏட்டி கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையாட்டி? ஒரு புருஷங்காரன் யாரோ கோவத்தில் சொல்லி விட்டானா? அழுக்கு என்னமோ எப்படி டீயை தூக்கி மூஞ்சில ஊற்றிட்டாளாம்மா. இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? இதை கேட்பாரு யாரும் இல்லையா? அட கடவுளை கடவுளை.
ஐயோ இன்னைக்கு தொலைஞ்சனே. கோவத்துல இந்த டீயை தூக்கி மோரையில ஊத்தி. ஐயோ என்ன நடக்க போகுதோ தெரியல. ஏற்கனவே இவன் தங்கச்சிக்கு எனக்கும் பெரிய பிரச்சனை நடக்குது. இதுல வர தெரியாதனமா இந்த வேலையை பார்த்துட்டேன். என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த மனுஷன் என்ன சும்மாவே விட போறதில்ல. இருந்தாலும் தைரியமா பேசுவோம். ஐயோ என் மாமியாக்காரி பெரிய மாமியா கிட்ட சொல்லி என் பெரிய மாமியாரும் இன்னைக்கு என்ன கிழி கிழி கிழிக்க போறாங்களே. என்னத்த சொல்றது? பத்தாயிரத்துக்கு வர உள்ளார வந்து நான் ஐயோ கடவுளே. இவ வர உள்ள இருந்து வரா. குடும்பத்தை கெடுத்தவ. ரெண்டு குடும்பத்தை கெடுத்தவளும் இன்னைக்கு என்ன என் குடும்பத்தை கெடுத்து என்ன வெளில துரத்தி விட போறாள் முடிவு பண்ணிட்டாளுவல. எப்படி தைரியமாவே பேசுவோம். என்னத்த பண்றது? இப்படியே சமாளிச்சு சமாளிச்சு நம்ம வாழ்க்கை போகுது.
ஐயோ கடவுளை, என் மாவன் மூஞ்செல்லாம் வீங்கி போச்சே. எக்கா எக்கா, என்னங்க எங்க வாங்க, என் மச்சான் வாங்க மச்சான். ஏங்க ஐயோ கடவுளை, நம்ம புள்ள மூஞ்சில டீயை ஊற்றி வழுட்டுக்குச்சே சதெல்லாம் எல்லாம் பேட்டுக்கிட்டு தொங்குது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த படுபாவி சண்டாளி இந்த வீட்டுக்கு வந்துருக்கிறாள மருமவ. இவ மரு மாவ இல்லை எரு மாவ. ஐயோ கடவுளை, என் புள்ள மூஞ்ச வீணாக்கிட்டாள.
ஐயோ மூஞ்சில நச்சமாலுமே சதையெல்லாம் வழட்டிக்கிச்ச. இது போட்ட சத்தத்துக்கு இத்தனை நேரம் எல்லாம் கூடி வந்திருப்பாங்க. இந்த சூழி என்ன நல்ல சிலை மாரி நிக்கிறாள. ஐயோ அதுன்னு நம்ம பண்ண வேலையை பார்த்து. என்ன நாறுது குருநாதா? உங்க மூஞ்சில மனுஷஞ்சானிய மர மிருகஞ்சானிய சேர்ந்து கலச்சி அடிச்சிட்டாங்களே.
என்னம்மா சூலி, அப்பாவுக்கு மூஞ்சில டீய ஊத்தி புட்டா உங்க அம்மா காரி. இங்க வழண்டி போய் கிடக்கு. நீ என்னன்னா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல? நான் என்னத்த சொல்றது? நான் பெத்ததும் சரியில்லை, எனக்கு வாச்சதும் சரியில்லை, என்ன பெத்ததும் சரியில்லை, என் கூட பிறந்ததும் சரியில்லை. நான் எங்கேயாவது சன்னாசம் போயிடலான்னு பார்க்குறேன். உங்ககிட்டலாம் இருக்கிறதுக்கு டெய்லிக்கும் ஒரு பிரச்சனையோடையா வாழ முடியும் இந்த வீட்டில்? என்னால் முடியலம்மா சூலி.
இவ ஊத்துனது கூட எனக்கு வடிக்கல. நீ பண்ற பாரு காமெடி. ஐயோ கடவுளே, என்னை காப்பாத்துறன்னு இழுத்துட்டு வந்து கோத்து விட்டுட்டே இந்த மிருக ஜென்மங்க கிட்ட.
யாட்டி ஏ சக்காலட்டி மாட்ட, என் மவனுக்கு மூஞ்சில டீயை ஊட்டிட்டான் உன் ஆட்டோக்காரி. ம், உன் ஆட்டோக்காரியை போய் கேள்வி கேட்காத என் மவனை நீ கிண்டல் பண்ணிட்டு கிடக்குற. ம், நான் 10 மாதம் செமந்து பெத்தண்டி, நீ உன் ஆட்டாலும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன சித்திரவதை பட்டுறீங்க தெரியுமா? யாட்டி உன் ஆட்டோக்காரி டீயை ஊற்றி வச்சிருக்கிறா என்ன ஏதுன்னு அப்போ நான் விசாரிக்க துப்பு இல்லை. என் மானங்கட்ட மாட்டேன் உள்ளே போட்டி உன் அட்டை இருக்கிறா பாரு, அவளை இழுத்துக்கிட்டு வா. இன்னைக்கு இதுக்கு ஒரு பஞ்சாயத்து வச்சே ஆகணும் பட்டுக்க. ம், என்னடா இது? ம், இப்போதான் என் புள்ள அறியாமல் வேலையை விட்டு வந்துருக்குறான். ம், ஒரு டீயை போட்டு கொடுக்க துப்பு இல்லை, டீ குடிச்சுக்கிட்டு இருந்தது எச்சு டீயோட. ம், எம்மா சுட்டுருக்குமோ என் பிள்ளைக்கு கடவுளை. ம், எல்லாம் என் நேரங்காலம் எந்த நேரத்தில் போய் அந்த சிதம்பரத்தில் காலை வச்ச அன்னிலேருந்தே பிடிச்சிடடா இந்த வீட்டுக்கு. ம், சனியை பிடிச்ச மாரி பிடிச்சிக்கிட்டு ஆற்றால. ம்,
ஐயோ என்ன பண்ண போறான்னு தெரியலையே. கை காலெல்லாம் நடுக்குதே. இந்த மனுஷனும் எதுவும் எனக்கு சப்போர்ட் பண்ணி இனிமே பேச மாட்டாரு போல இருக்க. நம்மளே ஆரம்பிப்போம். என்னங்க என்னமோ ஆறி போன டீக்கு என்னமோ இப்படி நடிச்சுக்கிட்டு உட்காந்து கிடக்குறீங்க? நான் உட்காந்து எம்மோ நேரம் ஆகுது தெரியுமா? அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. டீ ஆறி போச்சு. என்னமோ மூஞ்சி வழட்டிக்கிச்சான் என்ன பண்ணிச்சான். இதுல வேற என்னென்ன ட்ராமா போடுறீங்க பாருங்க. உங்க அம்மா அப்படியே விட்டா போதும் அப்படி என்ன எப்படி எல்லாம் கேவலம் பேசிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இது கேட்கவே மாட்டீங்களாங்க நீங்க? அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுங்க. என்னமோ என்ன தான் உங்களுக்கு டார்ச்சர் பண்ண மாதிரி என்னைய போட்டு இம்மா கை கேட்குறாங்களே உங்க கண்ணு முன்னாடியே உங்க அம்மா. என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா? வாய் திறந்து சொல்லுங்க வலிக்கலன்னு. நான் என்ன வேணுங்கன்னு ஊத்துனேனா சொல்லுங்க. கோவத்துல ஊத்தி போட்டேன், அதுவும் ஆறி போன டீ என்னமோ அதுக்கு என்னமோ என்னை இப்படி முறைச்சிக்கிட்டு உட்காந்துக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. இதை பார்த்து சின்ன பிள்ளை பாவம் சூழி அவளே இதை பெருசா எடுத்துக்கல. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
யாட்டி பஞ்சவர்ணம், டீய குடிச்சு ஏது சுடுது சுடலை, அதை தூக்கி என் மூஞ்சில வீசுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சாட்டி? என்னமோ பண்றதெல்லாம் பண்ணி புட்டு என்னமோ சும்மா செஞ்சேன் சும்மா செஞ்சேன்னுக்கிட்டு வலி உசுறு போகுதுட்டி எனக்கு. கணத்துல பாரு, அந்த சூடு எல்லாம் இழுத்துக்கு வழுட்டிக்கிச்சு சதை பார்த்துக்க. இதோட நான் எப்படி நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போறது சொல்லு? என்னால் முடியல பார்த்துக்க. வேலைக்கு வர போகணும். ஏண்டி இப்படி பண்ணி வைக்கிற?
கிறுக்கு பயமாவான். ம், இம்மா பெரிய வேலை பாட்டுருக்குறா பொண்டாட்டிக்காரி டீயை தூக்கி எச்சு டீயை தூக்கி மூஞ்சில ஊற்றிருக்கிறா வேலாசி. ம், சூட்டில் மூஞ்சி எரிஞ்சு போய் கிடக்கு.
என்ன பக்குவமா படமா பேசிக்கிட்டு இருக்கான் பாரு. என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலடா. கடவுளை கடவுளை, இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு. இத்தனை நேரம் வேற ஒரு ஆம்பளையா இருந்தா இழுத்து போட்டு உடச்சி தர தர தரன்னு காலை பிடிச்சி இழுத்துட்டு போய் ரோட்டில் கடாச்சிட்டு வந்துருப்பாங்க. ஏட்டா நீ எல்லாம் உனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா. என்னமோ பொண்டாட்டி டீயை ஊத்துனதுக்கு கொஞ்சிக்கிட்டு நிற்கிற ஆளு நீ மட்டும் தாண்டா. என்னடா சொல்றது ஒன்னிய?
ஏ பாட்டி, இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்தது நடக்காது பாட்டி. எப்படியாவது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர வைக்கலாம்னு பாக்குறீங்க. எங்க அப்பாவும் கொஞ்சம் உஷாராயிட்டாரு, எங்க அம்மாவும் கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டாங்க. அதனால நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு உங்க நீலி கண்ணீரை கொஞ்சம் தொடச்சிக்கிட்டு போய் உட்காருங்க சும்மா. உங்க பொண்ணுதான் பாருங்க, டீயை ஆத்தி எடுத்துட்டு வராங்க பாருங்க, டீயை குடிச்சிட்டு வேலையை பாருங்க.
யாட்டி முளைச்சி மூணு இலை விடல, என்ன மாதிரி விஷத்தனமாக பேசுகிற பாரு நீனு. உனக்கு இதெல்லாம் யாரடி கற்றுக் கொடுக்குறா? உன் ஆட்டாக்காரி உனக்கு கற்று கொடுத்து கற்று கொடுத்து உனக்கு பெரியவங்க கதையெல்லாம் பேசுகிற பாரு. என்னமோ நீ சொன்ன மாரி என் மவனு சொர்ண கட்ட பயலாக உட்காந்து கிடக்குறான். டீயை ஊற்றி அங்கே ரத்தம் ஊட்டுடு. மூஞ்செல்லாம் வயிட்டுக்குச்சி. என்னமோ உக்காந்துருக்கிறான செக்கு குட்டுன உலக்க மாரி. என்னமோ அந்த அளவுக்கு உன் ஆட்டாக்காரி உன் அப்பனுக்கு மைய போட்டு மந்திரத்தை பண்ணி வச்சிருக்கிறா. வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா இதுமாரி வேலைக்கு இத்தனை நேரம் உன் ஆட்டாக்காரி செட்டா வேற ஓட்டோனா இருந்தா.
ஏங்க என் மூஞ்செல்லாம் என்ன தண்ணி வரல அழுவலேன்னு நினைக்காதீங்க. மனசுக்குள்ள இருந்து அழுவுறங்க. எப்படியும் உங்க அம்மா கிட்ட காப்பாத்தி விட்டுருங்க என்னைய. உங்க மூஞ்சில உங்க அம்மா மேலேயும் உன் தங்கச்சி மேலேயும் உள்ள ஆத்திரத்துல டீயை ஊத்தி விட்டேன். எதையும் வெளியில கட்டிக்காம அவ என்ன பண்ணான்னு சொல்லிவிட்டு ரூமுக்குள்ள வாங்க. உங்க காலில் வேணாலும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தெரியாம பண்ணிவிட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க. உங்க அம்மா முன்னாடி உங்க அக்கா தங்கச்சி முன்னாடி என்ன கேள்வி கேட்டு அசிங்கப்பட்டு விடாதீங்க. உங்க அம்மா அதை தான் எதிர்பார்க்கறாங்க. தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிடுறாங்க. ஏங்க நான் என்ன தப்பு பண்ணிவிட்டேன் இப்ப? என்ன நீங்க விட்டா ஒரே ஒரே நாடகம் நடிச்சிட்டு இருக்கீங்களா? ஏங்க எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசிக்கிறான். கொஞ்சம் நான் அப்படிதான் பேசுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஏட்டி பஞ்சவர்ணம், உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்குடி. ஏட்டி நீ என்னட்டி ஒரு நேரம் பாவமா பேசுற, ஒரு நேரம் அழுதுகிட்டு பேசுற, ஒரு நேரம் என்ன எங்க அம்மா மட்டும் திட்டுறிய. ஒன்று எனக்கு விளங்கலை. என்னமோ உனக்கு பேய்க்கு பிடிச்சிச்சா என்னன்னு தெரியலையே.
ஏண்டா அவ என்னமோ காதுல வந்து குசு குசுன்னு பேசுறா, நீ என்னமோ பக்குன்னு நல்லா ஆகி உக்காந்துருக்குற. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஏண்டா இம்ம நேரம் பார்த்தாக்கா உன் மகரெல்லாம் வீங்கி போய் சிரைச்சி போய் இருந்தது. என்னமோ இப்போ நல்லா உக்காந்துருக்குறிய. என்னடா இது? நல்லா மாறிட்டடா தம்பி நீனு. என்னமோ பண்ணுங்க போங்க. ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள ஒரு டீயை கட்டுறதுக்கு இந்த மாதிரி கொடுமைப்படுத்தி வச்சுட்டா உன் பொண்டாட்டி. வரா பாரு உன் தங்காசிக்காரி, ஆடிக்கு வான்னா அமாவாசைக்கு வருது. என்னத்த சொல்கிறது?
நல்லா மொகரைய பாரு எப்படி பிரச்சனை பண்ணி விட்டு நிக்கிறா இங்க வந்து எங்க அண்ணன் பக்கத்துல பதுசு பட்டை மிளகா வட்டம். ஏம்மா இந்த டீயை கேட்டல, இந்த டீ டீ டீன்னு பைத்தியம் பிடிச்சி போய் தானே கிடக்குறீங்க இந்த வீட்டுல.
இந்த ஒரு வாய் டீ குடிக்கிறதுக்கு ஏன்டா மவனை காதில் வாங்கிக்க நீங்க. ம், இந்த ஒரு வாய் டீ குடிக்கிறதுக்கு இவ என்னென்ன கேள்வி கேட்குறா பாருட்டா. ம், எல்லாம் என் தலை எழுத்துடா. இவ்வளோ பெட்டலுக்கு நாலு எருமை மாட்டை வாங்கி மேய்ச்சிருக்கலாம்டா. ம், பாலாவது கொடுத்துருக்கும். விட்டுருந்தா இன்னைக்கு நான் பணக்காரி ஆயிருப்பேன். இவ்வளோலாம் பெட்டலுக்கு நான் தெருக்கோடியில் கடங்காரியாக தான் நிற்கிறேன். என்ன பேச்சு பேசுகிறா பாரு, ஒரு டீயை போட்டு கொடுக்கறதுக்கு.
எம்மா சாமி, நான் எதுவுமே பேசல. ஆல்ரெடி ஒரு டீயோட வலியை தாங்க முடியல எனக்கு. இந்த புள்ள கையில மூணு டீயை வச்சிருக்கு, என்னால தாங்க முடியாதும்மா. நீயாச்சு இவங்க மூணு பேராச்சு, நான் எந்திரிச்சு போறேன். உங்க கூட என்னால சமாளிக்க முடியாது.
நான் எங்க நான் போறேன்? இந்த டீயை எடுத்து குடி. ஆ, டீயை குடி. புருஷன் வீட்டுக்கு வந்தா ஒரு டீயை போட்டு கொடுப்போம். ஒன்று பானை எதுவும் ஒன்றும் பண்ணுறது கிடையாது. என்னமோ என்னத்துக்கு தான் வச்சிருக்கீங்களோ தெரியல. நல்லா செக்கு எருமை மாடு மாரி. என்னம்மா இவ பேச வந்து விட்டா. இவ வந்து நான் கேட்டு 2 மணி நேரம் ஆகுது டீயை கேட்டு. டீ அம்மா நேரம் ஆகுது சூடு பண்ணி எடுத்துக்கிட்டு வரத்துக்கு. என்னமோ இவ கடை பேசுகிறா கடை. டீயை போட்டு கொடுக்கறதுக்கு இவளுக்குலாம் ரொம்ப பொறுப்பு இருக்கு, அவளுக்கு ஒன்றும் இல்லைன்ட்டு. ஏட்டி டீயை கொடுத்துட்டு நீ கிளம்புட்டி முதல்ல.
அம்மா பிரச்சனை வேணான்ட்டேன், எனக்கு டீயே வேணாம்மா, நான் உள்ள போறேன்.
ஏம்மா என்னம்மா அண்ணனுக்கு டீ போட்டு கொடுத்தா வானான்றது? ஆட்டி உன் அண்ணங்காரன் வயிற்று வச்சுல உட்காந்துக்கிறான். ரொம்ப மாடு குடிச்சிக்கிட்டு இருந்த டீயை தூக்கி உன் அண்ணன் மூஞ்சில ஊட்டி விட்டா டீ காஸ்டத்தை கலப்பாட கம்முன்னு போட்டி நீ வர. ஐயோ எம்மா என்னம்மா சொல்ற? அட கடவுளை, இந்த மாதிரி குடும்பத்தை எங்கேயும் பார்த்துருப்பேம்மா. ஏம்மா இந்த பொம்பளை வளப்பும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. ஏன்னா இந்த பொம்பளை சீக்கிரமா அடிச்சு தொறுத்துனா மூஞ்சில டீயை போட்டு ஊற்றிருக்கிறா. என்னமோ கம்முன்னு உக்காந்துருக்கிற எம்மத்தையும் வாங்கிட்டு. ஏண்டி ம், நீ எல்லாம் ஒரு ஆளாடி, நீனு கேட்க ஆளே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு எங்கள் அண்ணன் மூஞ்சில டீயை ஊற்றிருக்கிறியே. நீ எல்லாம் பொம்பளையா என்ன நீ வாழ வந்து என்ன குடும்பத்தை குடிச்ச வராக்க வந்தியா?
ஐயோ கடவுளே, ம், இவளே சும்மா நிக்கிறா, இவளை சொரிஞ்சு விட்டு நிக்கிறி ஆ தங்கச்சி. இன்னைக்கு என்ன பாடுபடுத்தி வைக்க போறாளோ இந்த பஞ்சவர்ணம்.